ஏற்றுமதி வெற்றிக்கு கண்டிப்பாக உதவியாக இருக்கும். அது அவசியம். அப்படி சந்திக்கிற உற்பத்தியாளர்களில் யார் ஓரளவுக்கு நல்ல அனுபவம் அறிவும் நிறைய உள்ளவங்க, பெரிய அளவில் உற்பத்தி செய்து தர்றவங்க, தரமான பொருளை செஞ்சு தரவங்க, என்ன தரத்தில் வேணும்னு கேட்குறோமோ அந்த தரத்தில் கரெக்டாக பண்ணி தர்றவங்க, பேக்கிங்கெல்லாம் கரெக்டாக பண்ணி தர்றவங்க, உரிய நேரத்தில் டெலிவரி ஷெட்யூல் தவறாமல் முன்னதாகவே கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உள்ளவங்க, இந்த மாதிரி ஆளுகளை பார்த்து செலக்ட் பண்ணி ஒரு சில பேரை தேர்வு செய்து கையில் வச்சுக்கணும். அப்போ பொருள் ரெடி, ஆர்டர் கிடைச்சால் உற்பத்தி செய்து தர்றதுக்கு ஆள் உற்பத்தியாளரும் ரெடி. இப்போ அடுத்து செய்ய வேண்டியது, உலகத்தில் இரநூத்தி ஐம்பத்தி மூணு நாடுகள் இருக்குது. நீங்கள் விற்க விரும்புகிற பொருளை எந்த நாட்டில் அதிகமான வாய்ப்பு இருக்கோ அந்த நாட்டை தேர்ந்தெடுக்கணும். மறுபடியும் சொல்கிறேன், இந்த தகவல்கள் அத்தனையும் கம்ப்யூட்டரில் இருக்குது இருக்குது பொறுமையாக தேடி பார்க்கணும். அந்த நாட்டை டார்கெட் பண்ணணும். ஸோ தேர்வு செய்த பொருள் இது, டார்கெட் பண்ணக்கூடிய கண்ட்ரி எது, ஒன் ப்ராடக்ட் ஒன் கண்ட்ரி, இப்படி தான் பண்ணணும். பல பொருள்களும் பல நாடுகளும் முயற்சி பண்ணினால் ஜெயிக்கிறது கஷ்டம். ஒரு பொருள் ஒரு நாட்டு, அதில் வெற்றிகரமாக வந்ததுக்கப்புறம் நீங்கள் ரெண்டாவது பொருள், மூணாவது, நாலாவது, அஞ்சாவது பொருள் போக விரும்பினாலும் போய்க்கலாம். இல்லை இதே பொருளையே கண்டினியூ பண்ணணும்னு நினச்சாலும் நினச்சிக்கலாம், அது உங்கள் பிரியம். பட் ஒரு நேரத்தில் பல பொருள்களே விற்கிறதுக்கு ஏற்றுமதி செய்வதற்கு முயற்சி செய்யக்கூடாது. பொருள் ரெடி, நாட்டை தேர்ந்தெடுத்தாச்சு, நாடு ரெடி. இப்போது அந்த நாட்டு நிலவரங்களை ஃபுல்லாக ஸ்டடி பண்ணி பார்க்கணும். டிவியில் எல்லா தகவலும் இருக்குது. Doing business in America, doing business in Germany, doing business in Australia, அதெல்லாம் நிறைய இருக்குது. எல்லா நாட்டை பற்றி விவரங்களும் இருக்குது. என்னெல்லாம் செய்யணும், என்னெல்லாம் செய்யக்கூடாது, அந்த நாட்டுடைய நிலவரங்கள், அந்த நாட்டுடைய சீதோஷ்ண நிலை, கிளைமேட்டு, மக்கள் தொகை, அந்த நாட்டுடைய பூகோள அமைப்பு எந்த அளவுக்கு பெருசாக இருக்குது, எந்த அளவுக்கு மலை பிரதேசங்களாக இருக்கா, பிளெயின்ஸாக இருக்கா, குளிர் பிரதேசமாக இருக்கா, நிலப்பரப்பு நிறையா இருக்கா, அந்த நாட்டில் பாப்புலேஷன் எவ்வளோ இருக்குது, அந்த நாட்டுடைய அரசாங்கம், அரசியல் நிலவரங்கள், சட்டத்திட்டங்கள், என்ன பொருளெல்லாம் விரும்பி வாங்குறாங்க அப்படிங்கிறது இதெல்லாம் நீங்கள் சேகரிக்கணும். சேகரித்து இந்த நாட்டுக்கு தான் விற்க போகிறோம் அப்படின்னு டிசைட் பண்ணணும். ஒருவேளை அந்த நாட்டில் நீங்கள் முயற்சி பண்ணி வெற்றி கிடைக்காம போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அப்போது இன்னொரு நாட்டை தேர்ந்தெடுக்கலாம். அதுலேயும் வெற்றிகரமாக வந்தாலும் சரி, வெற்றிகரமாக வர முடியலைன்னாலும் சரி, இன்னொரு மூணாவது ஒரு நாடு, நாலாவது ஒரு நாடு, இப்படியே போய்கிட்டே இருக்கலாம். அதுக்கப்புறமா ரெண்டாவது பொருள் பண்ணுறதாக இருந்தாலோ பண்ணலாம், முயற்சி பண்ணி இதே ஃபார்முலா படி. அப்போது பொருள் ரெடி, நாடு ரெடி, மூணாவது அந்த நாட்டில் இந்த பொருளை வாங்குகிறவங்க அவங்கள பற்றிய விவரங்கள், மூணாவது பையர்ஸ் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ். அந்த நாட்டில் இந்த பொருளை வாங்குகிறவங்க யார் யாரெல்லாம் இருக்காங்க. பல பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க பையர் யாருன்னு தெரிஞ்சுக்கிறதான் கஷ்டமான வேலைன்னு. இல்லை, அது பொய். பையர்ஸ் யாருன்னு கண்டுபிடிச்சிக்கிறதுக்கு பதிமூணு பதினாலு வழிகள் இன்னும் நிறைய இருக்குது. பல வழிகள் மூலமாக பையர்ஸ் யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னு சேர்த்துக்கிறதுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த முறைகளெல்லாம் நீங்கள் விரிவாக தெரிஞ்சுக்கிட்டு அந்த முறைகளின் மூலமாக நீங்கள் இறக்குமதியாளருடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ், தொடர்பு கொள்ளக்கூடிய விவரங்கள் இதெல்லாம் சேகரிக்கணும். சேகரிக்க வேண்டிய மிக முக்கியமானது. அப்படி சேகரிக்கிற அந்த விலாசங்கள் வந்து நூற்றுக்கணக்கில் இருக்கலாம். நூற்றுக்கணக்கில் இரநூறு, முந்நூறு, நானூறு அட்ரஸ் எல்லாம் நீங்கள் சேகரிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். ஆனால் உங்களுக்கு கஸ்டமராக வரப்போகிறவங்களுடைய எண்ணிக்கை ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு பேருக்கு மேலே இருக்க மாட்டாங்க, இருக்க முடியாது. அதுக்கு மேலே உங்களால் செய்ய முடியாது. அப்போ ஒரு சில இறக்குமதியாளர்களை தொடர்பு கொள்வதன் மூலமாக தான் ஏற்றுமதியில் பெரிய வெற்றி கிடைக்குமே தவிர நூற்றுக்கணக்கான இம்போர்ட்டர்களை நீங்கள் தொடர்பு கொள்ளவும் முடியாது, அவசியமும் இல்லை, தேவையும் இல்லை. ஒரு சில எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டர்கள் மூலமாகவே பெரிய வெற்றி அடைய முடியும். இதை ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ பொருள் ரெடி, நாடு ரெடி, பையர்ஸ் ரெடி. இப்போ அடுத்தது அந்த நாட்டில் விற்கிறதா இருந்தால் விலையை எப்படி கால்குலேட் பண்ணி நிர்ணயம் பண்ணுறது, விலையை எப்படி கணக்கு போட்டு நிர்ணயம் பண்ணி சொல்கிறது. மொத்தத்தில் எக்ஸ்போர்ட்டில் பங்க்சுவாலிட்டியில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பிஸ்னஸில் இறங்கிட்டா. இது வரைக்கும் பேசுனது பிளானிங் அண்ட் ப்ரிப்பரேஷன். இப்போ பேசிகிட்டு இருக்கிறதும் பிளானிங். என்ன விலைக்கு விற்கலாம், எப்படி விலையை கணக்கு போடுறது, எப்படி விலையை கேட்பாங்க, அப்படி கேட்டால் என்ன அர்த்தம், அதில் என்னென்ன செலவுகளெல்லாம் சேரும் அப்படிங்கிறது விரிவாக பேசக்கூடியது, பேசி தெரிஞ்சுக்கிறது. நான் எங்களுடைய பயிற்சி முகாமில் முக்கால் நாள் இதுக்காண்டி ஸ்பெண்ட் பண்ணுறேன், விலையை நிர்ணயம் பண்ணுறதுக்கு மட்டும். விலையை நிர்ணயம் பண்ணுறதுல எந்த கரன்சியில் விலையை சொல்கிறது, அந்த கரன்சியில் ஏற்ற இறக்கங்கள் வந்தால் ஃபார்வேர்டு கான்ட்ராக்ட் அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்குது, ஒரு ஏற்பாடு, ஒரு திட்டம் இருக்குது. எல்லா பேங்க்குலேயுமே அது அவைலபிளாக இருக்குது. அந்த ஃபார்வேர்டு கான்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் நேர பேங்க் மேனேஜரை மீட் பண்ணி விவரங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ விலை நிர்ணயம் பண்ணுறது. அடுத்தது, எந்த முறையில் விற்ற பொருளுக்கான பணத்தை வசூல் பண்ணுறது, பேமெண்ட் கலெக்ஷன் மெத்தட்ஸ். பல முறைகள் இருக்குது. எந்த முறைகள் பாதுகாப்பானது, எந்த முறைகள் ஆபத்தானது. ஆபத்தானதுக்கு இசிஜிசின்னு ஒரு எக்ஸ்போர்ட் கிரெடிட் கேரண்டி கார்பரேஷன் அப்படிங்கிற ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனி இருக்குது. பட் கூடுமான வரைக்கும் ரிஸ்க் உள்ள பேமெண்ட் மெத்தடுக்கு போகாமல் பாதுகாப்பான பேமெண்ட் மெத்தடுகளை பின்பற்றி ஏற்றுமதியில் இறங்குறது நல்லது. அப்போது இது வரைக்கும் பேசுகிற விஷயங்கள் எல்லாமே பிளானிங் அண்ட் ப்ரிப்பரேஷன். என்ன செய்ய போகிறோம், எப்படி திட்டமிட்டு செய்ய போகிறோம், எந்தெந்த வகையில் நம்ம தயார் பண்ணிக்க போகிறோம். டெய்லி ஏற்றுமதியில் இறங்கினால் தினசரி குறைந்தபட்சம் ரெண்டு அல்லது மூணு மணி நேரம் ஒர்க் பண்ணக்கூடிய ஹேபிட்டை, வீட்டிலேயே உட்காந்து ஒர்க் பண்ணக்கூடிய ஹேபிட்டை நீங்கள் ரெடி பண்ணிக்கணும். அப்போ பொருள் ரெடி, நாடு ரெடி, பையர்ஸ் ரெடி, என்ன விலை, எப்படி பேமெண்ட் கலெக்ட் பண்ண எல்லாம் தெளிவாக முடிவு பண்ணியாச்சு. இப்போது நீங்கள் லைசன்ஸுக்கு தேவையான ஏற்பாடுகள் எல்லாம் பண்ணணும். அது ஒரு விரிவான சப்ஜெக்டு. லைசன்ஸு ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கேன், மாற்றங்களும் வந்துக்கிட்டே இருக்குது. அந்த விரிவான முறைகளை பின்பற்றி என்னென்ன லைசன்ஸ் எல்லாம் தேவைப்படுமோ அந்த லைசன்ஸ் எல்லாம் வாங்கிக்கலாம். எல்லா லைசன்ஸும் வீட்டில் இருந்தே வாங்கலாமே தவிர எங்கேயும் வெளியில் போய் அலைஞ்சு திரிஞ்சு அவரை மீட் பண்ணி இவரை மீட் பண்ணி அப்படியெல்லாம் செய்யணும்னு அவசியமே கிடையாது. அதே போல் லஞ்சம் அது இதெல்லாம் எதுவுமே கிடையாது. லைசன்ஸ் வாங்குறதுக்கு ஐநூறுரூவா கட்டணம் பே பண்ணணும். எக்ஸ்போர்ட் லைசன்ஸ் வாங்குறதுக்கு. லைசன்ஸ் வாங்கிட்டால் ஒரே நாளில் லைசன்ஸ் வாங்கலாமே தவிர மாதக்கணக்கில் வருஷக்கணக்கில் முந்தியெல்லாம் ஆகிக்கிட்டு இருந்தது, இப்போ அப்படியெல்லாம் கிடையாது. ஒரே நாளில் நம்ம வீட்டில் உட்காந்து யாருடைய தொடர்பும் இல்லாமல் லைசன்ஸ் வாங்கிக்கலாம். அதுக்கு என்னென்ன தேவைங்கிற விவரங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு செய்யணும். லைசன்ஸ் வாங்கியாச்சு. அது வாங்கினதுக்கப்புறம் பேங்கில் கரண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி பேங்க்கில் ஏடி கோடு லெட்டர்னு ஒன்று வாங்கணும். பேங்க் மேனேஜர்கிட்ட ஆத்தரைஸ்டு டீலர் கோடு, அந்நிய செலாவணி கையாளுவதற்கான அனுமதிக்கப்பட்ட வங்கி கிளையோட கோடு நம்பர் பொறிக்கப்பட்ட கடிதத்தை வாங்கி அதை துறைமுகத்தில் கொண்டு போய் கஸ்டம் ஹவுஸ் ஏஜென்ட் மூலமாகவோ அல்லது நேரடியாக நீங்களோ போய் அந்த ஏடி கோடு லெட்டரையும் உங்கள் லைசன்ஸ் காப்பியவும் வச்சு ரெஜிஸ்டர் பண்ணணும். ரிஜிஸ்டர் பண்ணாமல் எக்ஸ்போர்ட் பண்ண முடியாது.
இதெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா எக்ஸ்போர்ட் ப்ரமோஷன் கவுன்சில்னு முப்பத்தி ஒம்பது கவுன்சில்கள் இதுவரையும் அரசாங்கத்தால் உருவாக்கப்பட்டிருக்கு. அந்த முப்பத்தொம்போது எக்ஸ்போர்ட் ப்ரமோஷன் கவுன்சிலில் நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ண விரும்புகிற பொருள் எந்த கவுன்சில் கீழே வருதோ அந்த கவுன்சிலில் முறையாக பதிவு செய்த உறுப்பினராக சந்தா கட்டி மெம்பர்ஷிப் சர்டிஃபிகேட் வாங்கணும். ஆர்சிஎம்சின்னு பேர், ரெஜிஸ்ட்ரேஷன் கம் மெம்பர்ஷிப் சர்டிஃபிகேட். இது இல்லாமல் எக்ஸ்போர்ட் பண்ண முடியாது. அப்போ இதையும் வாங்கிக்கணும். அதுக்கப்புறமா நீங்கள் உணவுப் பொருள் எக்ஸ்போர்ட் பண்ணுறதா இருந்தால் அதுக்கு ஒரு லைசன்ஸ் இருக்குது. விற்பனை வரிக்கு உட்பட்ட பொருளை எக்ஸ்போர்ட் பண்ணுறதா இருந்தால் ஜிஎஸ்டி லைசன்ஸ் வேணும். விற்பனை வரிக்கு உட்படாத பொருளை எக்ஸ்போர்ட் பண்ணுறதா இருந்தால் ஜிஎஸ்டி லைசன்ஸு அவசியமே இல்லை. இதையும் தெளிவாக புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் வச்சு நீங்கள் பிளானிங் அண்ட் ப்ரிப்பரேஷன் வேலையை கம்ப்ளீட் பண்ணி முடிக்கிறீங்க. இதை தீவிரமாக அக்கறையோடு செயல்பட்டால் ரொம்ப போனால் ஒரு வாரத்தில் பதினஞ்சு நாளில் செஞ்சு முடிக்க முடியும். நீங்கள் எடுத்துக்கிட்டே போனீங்கன்னா ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம் ஆயிரும். அப்படி பண்ணவங்களாம் இருக்காங்க டிலே பண்ணி. இதுக்குள்ளே நிறையா மாற்றங்கள் ஏற்படும். தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள்லாம் மறந்து போயிடும். உடனுக்குடன் செய்ய வேண்டிய அவசியம் கண்டிப்பாக வேணும். அதுக்கப்புறமா அடுத்த கட்டம் இறக்குமதியாளர்கள் தொடர்பு கொண்டு ஆர்டர் வாங்கக்கூடிய முயற்சிகளை மேற்கொள்கிறது. இறக்குமதியாளர்கள் தொடர்பு கொள்ளும்போது இமெயில் மூலமாகவும் வாட்ஸ்அப் மூலமாகவும் அனுப்பினால் போதும். நேராக போய் ஆர்டர் வாங்க போகிறது புத்திசாலித்தனம் இல்லை, அது வாங்க முடியாது. அது பிற்காலத்தில் செய்யலாம், அப்புறம் பார்த்துக்கலாம். இமெயில் அல்லது வாட்ஸ்அப் மூலமாக மெசேஜ் அனுப்பி ஆர்டர் வாங்குறதுக்கு ட்ரை பண்ணலாம். விலையை கேட்குறாங்க, சாம்பிள் கேட்குறாங்க, அதெல்லாம் முறையாக தாமதம் இல்லாமல் உடனுக்குடன் தயார் செய்து அனுப்பணும். இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கடைசியாக உங்களுக்கு ஒரு சின்ன ஆர்டர் தான் முத முதல்ல கிடைக்கும். எடுத்த எடுப்பில் பல்க் ஆர்டர், பெரிய ஆர்டர்லாம் கிடைக்காது. சின்ன ஆர்டர் கிடைச்சாலும், பெரிய ஆர்டராக கிடைச்சாலும் உங்களுக்கு முன் அனுபவம் இல்லைங்கிறனால செய்ய முடியாது. அவங்களும் பல்க் ஆர்டராக எடுத்த எடுப்பில் தரமாட்டாங்க, சின்ன ஆர்டராக தான் கொடுப்பாங்க. ஒரு ட்ரையல் பேசிஸில், ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் பேசிஸில். அதை செய்கிறதுல போதிய அக்கறையும் போதிய கவனமும், தரம், பேக்கிங், டெலிவரி ஷெடியூல் இதெல்லாம் கரெக்டாக இருந்து பண்ணிங்கன்னா அவர் தொடர்ந்து அந்த இறக்குமதியாளர் உங்களுக்கு ஆர்டர் கொடுக்க ஆரம்பிப்பார். பொதுவாக ஏற்றுமதி வியாபாரத்தில் ஈடுபடும் போது போட்டிகள் கடுமையாக நிறைந்த ஏற்றுமதி வியாபாரத்தில் நீங்கள் ஜெயிக்கணும்னா ஒரே வழி, எவ்வளவு போட்டி இருந்தாலும் நீங்கள் ஜெயிக்க முடியும். செய்கிறது எதுவாக இருந்தாலும் வித்தியாசமாக, டிஃப்ரெண்ட்டாக, க்ரியேட்டிவாக, இன்னோவேட்டிவாக செய்கிற பழக்கத்தை டெவலப் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ நீங்கள் கண்டிப்பாக ஜெயிக்க முடியும்.
அடுத்த கட்டம் வந்து வாங்கிய ஆர்டரை வெற்றிகரமாக பூர்த்தி செய்கிற வேலைகள் என்னென்னலாம் இருக்குது, நிறைய வேலைகள் இதெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா உங்களுக்கு பேமெண்ட்டு கலெக்ஷன் வர்றதோ, அட்வான்ஸ் பேமெண்ட்டாக வாங்கியிருக்கிறதோ, எல்சி மூலமாக பேமெண்ட் வர்றதோ எல்லாம் நடக்கும். அதுக்கு நீங்கள் டாக்குமெண்ட்டெல்லாம் நீங்கள் கஸ்டமர் சர்வீஸ் ஏஜென்ட்டிருந்து சேகரித்து உங்கள் பேங்க்கில் சப்மிட் பண்ணணும். அது பேங்கிங் ரூல்ஸ் எல்லாம் நிறையா இருக்குது, அதை முறையாக பின்பற்றி செய்யணும். செஞ்சதுக்கப்புறமா உங்களுக்கு அந்த பொருளை அந்த நாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணது மூலமாக என்னென்ன சலுகை வருமானம்லாம் கிடைக்குமோ அதெல்லாம் அப்ளை பண்ணி வாங்குறதுக்கு முயற்சி பண்ணி வெற்றிகரமாக செய்யணும். அதுக்கெல்லாம் நீங்கள் தான் அக்கறை எடுத்து செய்யணும். அதுக்கப்புறமா அடுத்த கஸ்டமரை ட்ரை பண்ணுறதோ, அடுத்த நாட்டை ட்ரை பண்ணுறதோ, இதே கஸ்டமர்கிட்ட அடுத்த ஆர்டர் வாங்குற முயற்சி பண்ணுறதோ, வேறு பொருள் எக்ஸ்போர்ட் பண்ண ட்ரை பண்ணுறதோ, எதுவாக இருந்தாலும் நீங்கள் அடுத்து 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 செஞ்சிகிட்டு இருக்கும்போது ஒரு ஐந்து வருட காலத்தில் எக்ஸ்போர்ட் வியாபாரத்தில் குறிப்பிட்டு சொல்கிற அளவுக்கு மிகப்பெரிய ஆளாக வளர முடியும். இதை பல ஆயிரம் பேர் நிரூபிச்சிருக்காங்க. அதனால் செய்ய முடியும். அதனால் அரசாங்கத்துடைய அறிவுரைகள், ட்ரேடு நோட்டீசஸ், சர்க்குலர்ஸு, என்னென்ன அறிவிப்புகள்லாம் வந்துக்கிட்டே இருக்குது, அதெல்லாம் முறையாக பார்த்து செயல்பட வேண்டியது அவசியம். ஸோ இது மேலும் இந்த மாதிரியாக எக்ஸ்போர்ட்டுக்கு வர்றவங்க செய்ய வேண்டிய வேலைகளை பற்றி சொல்லியிருக்கேன். இது இன்னும் டீட்டெயிலாக வகுப்பறைகளில் கிளாஸில் வந்து ட்ரைனிங் வர்றவங்க இதெல்லாம் விரிவாக சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நான் ரெண்டு விதமான ட்ரைனிங் நடத்துகிறேன் நான். ஒன்று மூணு நாள் ட்ரைனிங், இன்னொன்று ஒம்பது நாள் ட்ரைனிங். ஒம்பது நாள் ட்ரைனிங்கில் ஜெயிக்க வைக்கிற பொறுப்பு எங்களை சேர்ந்தது. சொல்கிற வேலையெல்லாம் செய்ய வேண்டியது ட்ரைனிங் கலந்துக்கிறவங்க செய்ய வேண்டியது. மூணு நாள் ட்ரைனிங் வர்றவங்களுக்கு எல்லா விவரங்களையும் சொல்லிடுவோம். அதை அக்கறையோடு செய்து வெற்றிகரமாக வர வேண்டியது அவங்க அவங்களுடைய பொறுப்பு. இதுதான் அகிலம் நிறுவனம் சுமார் கடந்த முப்பது வருஷங்களாக செஞ்சுக்கிட்டு இருக்கு. நீங்களும் ஏற்றுமதி துறையில் ஈடுபட்டு பகுதி நேரமாக செயல்பட்டால் போதும். முதலீடு எல்லாம் பெருசாக தேவையே கிடையாது. படிப்பெல்லாம் நிறைய வேணும்னு அவசியம் இல்லை. வயசு எந்த வயசில் இருந்தாலும் ஈடுபடலாம். வீட்டில் உட்காந்து செய்கிற வேலை தான் அப்படிங்கிறனால யார் வேணாலும் ஈடுபடலாம். ஆண்கள், பெண்கள், நிறையா படித்தவங்க, கொஞ்சமாக படித்தவங்க ஈடுபடலாம். ஈடுபட்டு நாட்டையும் முன்னேற்றலாம், நம்மையும் முன்னேற்றலாம். வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த எபிசோடில் மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.